இந்த மாதிரி ஒரு முறை மசாலா அரைச்சி muttonkulambu செஞ்சீங்கன்னா வீடு மட்டும் இல்லை, தெருவே மணக்கும். recipe பார்த்தரலாமா? ஒரு சட்டியில் கொஞ்சமாக ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் முழுமல்லி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றப்போல வரமிளகா நான் ஒரு ஏழு வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து நல்லா நல்லா மணம் வர வரைக்கும் மசாலா கரியாமல் வறுத்துட்டு மிக்சி ஜாரில் கன்வெர்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் இரநூத்தம்பது கிராம் சின்ன வெங்காயம், பதினஞ்சு போல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா இந்த அளவு வணக்கி வர வரைக்கும் வணக்கி எடுத்து அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
அதே
அடுத்து தக்காளியும் அதே போல் வணக்கி எடுத்துட்டு எல்லாம் ஒரே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு எம்டி குக்கரில் ஒரு கிலோ மட்டன் சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து மட்டனில் தண்ணி அப்படியே விட்டு வரும். அந்த அளவு வணக்கினதுக்கப்புறமா அரைச்சிருக்க மசாலாவை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க.
சால்ட்
கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு விசில் போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு எடுத்தோம்னா ஜம்முன்னு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக ருசி கூட்ட தாளிப்பு கொடுத்தரலாம். ஆயிலில் கடுகு, ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு கொட்டிட்டா அட்டகாசமான muttonkulambu ரெடி.
அட்டகாசம்.
கடுகு பிடிக்காதவங்க பெருஞ்சீரகம் யூஸ் பண்ணி தாளிச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.